திருத்தொண்டர் புராணம் என்னும் பெரிய புராணத்திலே சுந்தரரின் வரலாறு. சுந்தரர் திருவாரூரில் பரவை நாச்சியாரை மணந்து அவரோடு இல்லறம் நடத்துகிறார். அப்போது ஒரு நாள் திருவாரூர் தியாகேச பெருமானை வழிபடும் பொருட்டு ஆலயத்திற்கு வருகிறார். அங்கே தேவாசிரிய மண்டபத்திலே இருக்கும் சிவனடியார்களையெல்லாம் பார்த்து, இவர்களுக்கெல்லாம் நான் சேவை செய்யும் நாள் என்னாளோ என்று எண்ணிக்கொண்டே இறைவனை நோக்கி நகர்கிறார். அங்கே இறைவன் அவருக்கு காட்சி தந்து அவருக்கு சிவனடியார்களின் பெருமையை விளக்குகிறார். விளக்கியதோடு மட்டுமல்லாமல் நீ திருத்தொண்ட தொகை பாடு என்று அருளி செய்கிறார். நான் எதை கொண்டு எப்படி பாடுவேன் என்று சுந்தரர் அலமந்து நிற்க, தில்லைவாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடியேன் என்று முதல் அடி எடுத்து கொடுத்து பாடச் சொல்கிறார். தொடர்கிறார் சுந்தரர். மன்னு சீர் வயல் ஆரூர் மன்னவரை வன் தொண்டர் சென்னி உற அடி வணங்கி திருவருள் மேற்கொள் பொழுதில் முன்னம் மாலயன் அறியா முதல்வர் தாம் எழுந்தருள அந்நிலை கண்டு அடியவர் பால் சார்வதனுக்கு அணைகின்றார். அது இறைவனே காட்சி தருகிறாராம். இறைவனே காட்சி தந்து நீ திருத்தொண்ட தொகை பாடு என்றவுடன் இறைவனின் பாதங்களில் சாஷ்டாங்கமா விழுந்து வணங்குகிறார். அதுதான் சென்னி உற அடி வணங்கி. அப்படி திருவருள் கூட்டுவதற்காகவே இறைவன் வந்திருக்கிறார். யாருக்கு? மாலுக்கும் அயனுக்கும் எட்டாத இறைவன் இப்போது சுந்தரருக்காக இறங்கி வந்து தரிசனம் தந்து கொண்டிருக்கிறார். தூரத்தே திருக்கூட்டம். அப்போ என்ன செய்யறாராம்? இறைவனை வணங்கினார் இல்லையா? தூரத்திலே தேவாசிரிய மண்டபத்திலே திருக்கூட்டம் அமர்ந்திருக்கிறது. இவர் இங்கே இறைவனை வணங்கிவிட்டு இறைவனின் அருளை பூரணமாக பெற்றுக்கொண்டு தேவாசிரிய மண்டபம் நோக்கி நகர்கிறார். தூரத்தே திருக்கூட்டம் பலமுறையால் தொழுது அன்பு சேர தாழ்ந்து எழுந்து அருகு சென்று எய்தி நின்று அழியா வீரத்தார்க்கு எல்லார்க்கும் தனித்தனி வேறு அடியேன் என்று ஆர்வத்தால் திருத்தொண்ட தொகை பதிகம் அருள் செய்வார். நம்பியாரூரர் இப்போது என்ன செய்கிறார்? ஏ சிவனடியார்கள் அவர்கள் எழுந்தருளி இருக்கின்ற எங்கே இருக்கிறார்கள் அவர்களை தேடிச் சென்று தேவாசிரிய மண்டபத்திலே அவர்களை பலமுறை தொழுதாராம், பல வகையிலும் தொழுதாராம். மேல மேல அவர்கள் பால் அன்பு அவருக்கு பொங்கிக் கொண்டு வந்ததாம். நிலம் தோய வணங்கி எழுந்தாராம். அப்படின்னா அங்கேயும் சாஷ்டாங்கமா நமஸ்காரம் பண்ணினார் அப்படின்னு அர்த்தம். அவர்கள் அருகிலே சென்று எக்காலத்திலும் கலங்காத அழியாத பக்தி செல்வம், அந்த வலிமை மனத்திட்பம் உடைய சிவனடியார்கள் எல்லாருக்கும் இவர்க்கு அடியேன் இவர்க்கு அடியேன் என்று தனித்தனியா ஒவ்வொரு சிவனடியாரையும் குறிப்பிட்டு தொகுதி தொகுதியாக அன்போட பாடினாராம். அவரவர்களுடைய திருப்பெயரை குறிப்பிட்டு சொல்லி திருத்தொண்ட தொகை என்னும் சிறப்பு பெற்ற பதிகங்களால் நிறைந்த சொல் மாலையை அருளி செய்வார் ஆயினார். அப்படின்னா அவர் பாடத் தொடங்குகிறார் அப்படின்னு அர்த்தம். தம் பெருமான் கொடுத்த மொழி முதலாக தமிழ் மாலை செம்பொருளால் திருத்தொண்டத் தொகையான திருப்பதிகம் உம்பர்பிரான் தான் அருளும் உணர்வு பெற உலகு ஏத்த எம்பெருமான் வன்தொண்டர் பாடி அவர் எதிர் பணிந்தார். இப்ப என்ன சொல்றார் பாருங்க, எல்லாருக்கும் தலைவராக வீற்றிருக்கிறாரே புற்றிடங்கொண்ட பெருமான், அவர் எடுத்து கொடுத்த தில்லைவாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடியேன் என்ற சொற்றொடரையே முதல் அடியாக வைத்து கொண்டாராம். தமிழால் செம்மையான பொருள் செறிவுமிக்க ஒரு பாமாலையை சிவனடியார் பெருமையை பேசும் திருத்தொண்ட தொகை என்னும் பெயர் கொண்ட அந்த திருப்பதிகத்தை தேவர் தலைவரான சிவபெருமானின் அருள் கருணை தன்னை ஊக்குவிக்க, அதனால் அப்பதான் அவருக்கே தோணுது, அது வரைக்கும் அவரெல்லாம் நினைக்கல, இவர்களுக்கு தொண்டு செய்ய வேண்டும் என்று நினைத்தாரே தவிர இவர்களை பற்றி பாட வேண்டும் அப்படிங்கிறத இறைவன் தானே ஊக்கம் தந்து நீ பாடுன்னு சொன்னாரு. அதுதான் சொல்றாரு. அப்படி இறைவனே ஊக்கம் தந்ததுனால உலகமெல்லாம் ஏத்தி போற்றும்படியான வன்தொண்டர் என்று அழைக்கப்படுகின்ற நம்பியாரூரர் என்ன செய்கிறார்? பாடி முடிக்கிறார். அந்த சிவனடியார்கள் முன்னே சென்று பணிந்து வணங்கி நின்றார். பதிகம் பாடிவிட்டு தேவாசிரிய மண்டபத்திலே இருப்பவர்களை வணங்குகிறார். உம்பர் நாயகர் அடியார் பேருவகை தாம் எய்த நம்பி ஆரூரர் திருக்கூட்டத்தின் நடுவணைந்தார். தம்பிரான் தோழர் அவர் தாம் மொழிந்த தமிழ் முறையே எம்பிரான் தமர்கள் திருத்தொண்டு ஏத்தல் உருகின்றேன். இப்போ பாருங்க, இப்ப என்ன செய்கிறார்னா எல்லாரையும் பற்றி எல்லா சிவனடியார்களையும் இன்னின்னார்னு பெயர் சொல்லி பெயர் சொல்லி அவர்களுக்கெல்லாம் நான் அடியேன் நான் அடியேன் என்று திருத்தொண்ட தொகையை அவர் தொகுதியாக கொடுத்திருக்கிறார். அத்தனை சிவனடியார்களின் களஞ்சியம்னு சொல்லணும். அவர்களை பற்றிய அத்தனை விஷயங்களையும் இப்போ சுந்தரர் இதிலே ஒரு குறிப்பா வச்சுட்டார் திருத்தொண்ட தொகை. இப்ப அதை என்ன செய்ய போறாராம் சேக்கிழார் சுவாமிகள், அதான் இங்க சொல்றாரு. தேவர் தலைவராகிய சிவபெருமானின் தொண்டர்களாகிய சிவனடியார்கள் அதை கேட்டு பெருமகிழ்ச்சி எய்தினார்களாம். நம்பியாரூரர் இப்போது அந்த சிவனடியார் திருக்கூட்டத்தின் உள்ளே சென்று நடுவுல அமர்ந்து கொண்டாராம். தம்பிரான் தோழர், அப்படிதானே இறைவன் நானே உனக்கு என்னை தந்து விட்டேன் நண்பனாகன்னு சொன்னாரே, அதனால அவர் தம்பிரான் தோழர். இந்த தம்பிரான் தோழரான சுந்தரமூர்த்தி சுவாமிகள் நம்பி ஆரூரர் பாடி அருளிய திருத்தொண்ட தொகை என்றும் திருப்பதிக முறைப்படி அடியவர்களாகிய நாயன்மார்களின் திருத்தொண்டு பற்றியும் வாழ்க்கை வரலாறு பற்றியும் அவர்கள் இயல்பு பற்றியும் தனித்தனியே விரித்து அவர் கூறி அருளிய வரிசை மாறாமல் அப்படியே இப்போது விரிவாக கூறத் தொடங்குகிறேன் அப்படின்னு சேக்கிழார் சுவாமிகள் சொல்றார்.
திருத்தொண்ட தொகை பாடு என்று திருவாரூரிலே தியாகேச பெருமான் சொல்கிறார். அவரே காட்சி தந்து தில்லைவாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடியேன் என்று முதலடி எடுத்துக் கொடுக்கிறார். அவரும் தேவாசிரிய மண்டபத்திலே சிவனடியார்கள் எதிரே அந்த பதிகத்தை திருத்தொண்டர் தொகையை பாடி முடிக்கிறார். திருத்தொண்ட தொகை பாடி அருளி இருக்கிறார் இல்லையா? இதுவரைக்கும் இந்த சுந்தரரை சொல்லிக்கொண்டே வந்தார், சுந்தரர் வரலாறு. இந்த இடத்துல இருந்து மற்ற சிவனடியார்களை பற்றியெல்லாம் சொல்றதுக்கான ஒரு இடமாக இதை தேர்ந்தெடுத்து கொண்டு விட்டார் சேக்கிழார் சுவாமிகள். எப்படி சுந்தரமூர்த்தி சுவாமிகள் ஒவ்வொரு அடியாரை பற்றியும் சொல்லி இருக்கிறாரோ, என்ன வரிசையிலே சொல்லி இருக்கிறாரோ, அதே வரிசையிலே உங்களுக்கு அவர்களை பற்றியெல்லாம் நான் விரிவாக எடுத்துச் சொல்கிறேன் என்று சேக்கிழார் சுவாமிகள் நமக்கு திருத்தொண்ட தொகையின் அடிப்படையில் சிவனடியார்களின் வரலாற்றை விரித்துச் சொல்ல இருக்கிறார். திருமலை சருக்கம் என்று தொடங்கிய முதல் பகுதி இத்தோடு நிறைவு பெறுகிறது. இதனைத் தொடர்ந்து தில்லைவாழ் அந்தணர் சருக்கம். தில்லைவாழ் அந்தணர்களிலிருந்து தொடங்கி ஒவ்வொரு நாயன்மாராக சேக்கிழார் சுவாமிகள் சொல்லிக்கொண்டு போகிறார். நாமும் அவரை அடியொற்றி சிவனடியார்களின் வரலாற்றை தெரிந்து கொள்வோம். அதற்கு இறைவன் திருவருள் கூட்டுவானாக.